வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். நாளை முதல் காத்திருக்கும் சம்பவம், நெருங்கியது புயல் சின்னம், எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு, இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுற நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் இறுதி ஆண்டு முடிவடையும். இந்த வகையில் அக்டோபர் மாதம் அதிகப்படியாக தொடங்கிய மழை தமிழகத்தில் பரவலாக மழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக சென்னை உட்பட வட மாவட்டங்களில் மழையானது அளவில் பற்றாக்குறை இருந்தது. இப்போது தான் இலங்கையில் சூறையாடிய டித்வா புயல் தமிழகத்தை நெருங்கியது. நவம்பர் 9ஆம் தேதியன்று தமிழகத்தில் பலத்த மழை இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு முதல் மிக கனமழை வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 19ஆம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வருகிற 11ஆம் தேதி திருவாரூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும் ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள தேதிகளுக்கு மழை அதிகமாக இருக்கும் காரணத்தால் அந்த தேதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.